டியர் வீவர்ஸ், தேவையற்ற WhatsApp தகவல்களை, அதாவது நம் அனுமதி கொடுக்காமலேயே வந்து விழக்கூடிய ஃபோட்டோஸ், வீடியோஸ் ஆகியவற்றை எவ்வாறு தடுப்பது என்பதை இப்போதை நாம் பார்க்கலாம். WhatsApp ஆப்பை ஓப்பன் செஞ்சுக்கிறோம். அதில் செட்டிங்ஸ் வழியே சென்று டேட்டா அண்ட் ஸ்டோரேஜ் யூசேஜ் என்று இருக்கக்கூடியதை கிளிக் பண்ணுறோம். அதில் மீடியா ஆட்டோ டவுன்லோடு என்ற பகுதியில் உள்ள when using mobile data அப்படிங்கிற இடத்துல ஆல் மீடியா என்று இருக்குது. இந்த ஆல் மீடியாவை நாம் கிளிக் பண்ணோம்னா when using mobile data, photos, audio, videos, documents அனைத்தும் டிக் செஞ்சிருக்கும். இந்த அனைத்து டிக்குகளையும் பொறுமையாக எடுத்துவிட்டு, அதாவது டெலீட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போ WhatsAppல் தானாகவே வந்து விழுகின்ற அனைத்து விவரங்களும் இப்போது விழாது. நீங்கள் அனுமதி கொடுத்தால்தான் அதை டவுன்லோடு செய்ய முடியும். Okay, thank you.